திருச்சிற்றம்பலம்.
மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. அடியார் பெருமக்களே, நீங்கள் காலையில் துயில் எழுங்கால் நற்சிந்தனையோடு எழுங்கள். நல்ல அருளாளர்கள் அறிவாளர்கள் சொல்லுகின்ற அருளுரைகளை கேட்டு மகிழுங்கள். நீங்கள் நல்ல சொற்களையே பேசுங்கள், நல்லதையே செய்யுங்கள். உங்கள் வாழ்நாள் முழுவதும் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். திருச்சிற்றம்பலம். அன்னம்பாளிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமன், சிவபெருமன், கூத்தப்பெருமன், அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளை குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருமார்களுடைய குருவருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் மனம் மொழி மெய்களாலே வணங்கி இன்று ஆறாம் திருமுறையிலிருந்து திருக்கச்சி ஏகம்பம் என்னும் திருத்தலத்தினை சிந்திக்க இருக்கின்றோம். அடியார் பெருமக்களே, அவன் என் எண்ணத்தான்கான் என்று எண்ணத்தான் என்றும் முடித்த பதிகத்தை நேற்று பார்த்தோம். இன்றும் அதே திருக்கச்சி ஏகம்பத்திலே இந்த ஒரே தன்மை, அதாவது கான் கான் என்று சொல்லுகிறோம் இல்லையா, அந்த சொல்லை இந்த பதிகத்திலே மிக அருமையாக அமைத்திருக்கிறார். சுவாமிகளுக்கு திரு ஏகம்பத்திலே உள்ள பேரார்வம் புலனாகிறது. அம்மையார் ஏலவார் குழலி காமாட்சி அம்மை, அப்பர் தழுவ குழைந்த நாதர். திருச்சிற்றம்பலம். இந்த பதிகம் 65வது பதிகம், ஆறாம் திருமுறை 65வது பதிகம். இதில் பாடல் மூன்றாவது பாடல் பெருமானிடத்திலே நாம் விண்ணப்பிக்க வேண்டும். பாடலை முதலில் காண்போம். பொறையவன்கான் பூமி ஏழு தாங்கி ஓங்கும் புண்ணியன்கான். சுவாமிதான் புண்ணியவான்.
நாமெல்லாம் பாவி பாவியேனுடைய ஊனினை உருக்கின்னு சொல்லலையா மணிவாசக பெருந்தகையார். பொறையவன்கான் பூமி ஏழு தாங்கி ஓங்கும் புண்ணியன்கான். ஏழு உலகத்தையும் தாங்கி ஓங்குகிறதுன்னா சும்மா சாதாரண காரணமா? புண்ணியம் பண்ணியிருந்தால் தான் முடியும். சுவாமி புண்ணியம் பண்ணியிருக்கார், அதனால ஏழு பூமி ஏழையும் தாங்கி இருக்கிறார், ஏழு உலகத்தையும் தாங்கி இருக்கிறார். நன்னிய புண்டரிக போதின் மறையவன்க மறையவனை பயந்தோன்க வார் சடை மாசுணம் அணிந்து வளரும் பிள்ளை பிறையவன்கான். பிறை திகழும் எயிற்று பேழ்வாய் பேயோடு அங்கு இடுகாட்டிலே எள்ளி ஆடும் இறையவன்கான். எழிலாரும் பொழிலார் கச்சி ஏகம்பன்கான் அவன் என் எண்ணத்தானே, அவன் என் எண்ணத்தானே. இங்கும் அவன் என் எண்ணத்தான் என்றே பாடி முடிக்கிறார். நீற்றவன்கான்லி அப்படிதான் பாடினார், இங்கேயும் பிறையவன்கான்லி அவன் எண்ணத்தான் பாடுறார். பூமி முதலிய ஏழு உலகங்கள், இந்த ஏழு உலகங்களையும் தாங்கிக் கொண்டிருக்கிறார். அது மட்டுமல்ல, மேம்படும் பாரத்தை சுமந்து கொண்டிருக்கிறார். அவன் ஒரு புண்ணியவான். தாமரையிலே உறையக்கூடிய வேதா எனப்படும் பிரம்மனாய், அத புண்டரிக போதின் மறையவன்னார், வேதா எனப்படும் பிரம்மனாக இருக்கிறார். அவனை படைத்த திருமாலாக இருக்கிறார். பிரம்மாவாக இருக்கிறார், திருமாலாகவும் இருக்கிறார். நீண்ட சடையில் பாம்போடு பிறையை சூடியவனாய், பிறையை போன்ற பற்களை உடைய பிளந்த வாயை உடைய பேய்களை சொல்லுகிறார். பேயினுடைய வாய் பற்கள் எப்படி இருக்கு? பிறையை போன்ற பற்கள், வாய் எப்படி பிளந்த வாய். அப்படிப்பட்ட பேய்களோடு சுடுகாட்டிலே இரவிலே கூத்தாடுகிறார். இரவுங்கிறதுக்கு சொல்ல அமைத்திருக்கிறார் பாருங்க, எல்லி ஆடும், எல்லி இரவிலே கூத்து நிகழ்த்தும் தலைவனாக உள்ள எழிலாரும் பொழில் அழகுமிக்க காஞ்சி மாநகரத்தில் இருக்கக்கூடிய அவன் கச்சி ஏகம்பன். அவன் என் எண்ணத்தான், அவன் என் எண்ணத்தான். பொறை என்றால் பொருத்தல், அதாவது தாங்குதல்.
பூமி ஏழும் தாங்கினான். பூமி என்பது உலகம் என்பது. புண்டரிக போது புண்டரிகம் புண்டரிகம்னா தாமரை. அந்த தாமரை மலரில் இருக்கக்கூடிய பிரம்மன், அந்த பிரம்மாவை பயந்த திருமால், எல்லாருமே யாரு? நம்பெருமான் சிவபெருமான் தான். பிறை திகழும், பிறை போல விளங்குகிறதா அந்த பற்கள், பேயினுடைய பற்கள், பெரிய வாய். எப்ப கூத்து எப்ப ஆடுறாரு? ராத்திரியில் ஆடுறாரு, இரவிலே ஆடுகிறார்.